நம்பிக்கை. இந்த கதையை ஒரு முறை கேட்டு பாருங்கள். பல தடவை யோசிப்பீர்கள். ஒரு அறையில் நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டு இருந்தன. அந்த நேரம் மெலிதாய் காற்று வீசத் தொடங்கியது. காற்றைக் கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வீசுகின்றதே, நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது. அதேபோல காற்று பட்டதும் அணைந்தும் விட்டது. அன்பு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாது என்று அணைந்து விட்டது. அறிவு என்ற மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்தது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்றை எதிர்த்து சில நொடிகள் போராடி ஜெயித்துவிட்டது. அப்போது அந்த அறையில் ஒரு இளைஞன் நுழைந்து பார்க்கிறான். அடடா, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டதே என்று கவலையுடன் சொன்னான். அதற்கு எரிந்து கொண்டு இருந்த நான்காவது மெழுகுவர்த்தி சொன்னது, வருத்தப்படாதே இளைஞனே, உனக்கு நான் இருக்கின்றேன். என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக்கொள் என்றது. இளைஞன் உடனே நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து, உன் பெயர் என்ன என்று கேட்டான். நம்பிக்கை என்றது அந்த மெழுகுவர்த்தி. நாம் எப்போதும் நம்பிக்கையுடன் இருப்போம். தடைகளை தகர்ப்போம். வெற்றி காண்போம். வெற்றி நமதே. வணக்கம்.